நாட்டிலே இருக்கக்கூடிய பல இடங்களிலே முணுமுணுப்புகள் எழுகின்றன, போராட்டங்கள் வெடிக்கின்றன, கோபமான பல உரையாடல்கள் அங்கே நிகழ்கின்ற பொழுது தமிழகத்திலே நீதி கட்சி உருவாகிறது, திராவிட இயக்கம் உருவாக்கப்படுகிறது. அதன் வழியிலே வந்த நீதி கட்சி 1920ஆம் ஆண்டு இங்கே தமிழகத்தின் அரசை தன் கையிலே எடுத்துக்கொண்டு ஆட்சி பீடத்திலே ஏறுகிறது. அப்பொழுது 1921ஆம் ஆண்டு வகுப்புரிமை ஆணையம் வெளியிடப்படுகிறது. ஆனால் அப்பொழுதும் ஆதிக்க ஜாதியினர், மேல் ஜாதியினர் என்று சொல்லப்பட்ட அவர்கள் அந்த அரசாணையை நிறைவேற்ற விடாமல் 1928ஆம் ஆண்டு வரை அந்த ஆதிக்க மனப்பான்மை கொண்டவர்கள் அந்த வகுப்புரிமை உரிமையை நமக்கு கிடைக்காமல் செய்து கொண்டு வந்தார்கள். 28ஆம் ஆண்டுதான் அது நிறைவேற்றப்படுகிறது, நிரந்தரப்படுகிறது. முத்தையா முதலியார் அவர்கள் அந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். 1947ஆம் ஆண்டு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் 12 உத்தியோகங்களாக இருந்த அந்த வகுப்புவாரி உரிமையை 14ஆக உயர்த்தி தருகிறார். அவர் அதை உயர்த்தி தரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் அவரை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள், கண்டனம் தெரிவிக்கிறார்கள். பத்திரிகைகள் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து எழுதுகிறது. என்னவென்று சொல்கிறது என்றால், அது நாம் பெரிய பாராட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் அவரை பார்த்து ஒரு பத்திரிகை எழுதுகிறது, நீ தாடி இல்லாத ராமசாமி என்று தந்தை பெரியார் அவர்களை குறிப்பிட்டு அவரை ஏளனம் செய்வதாக நினைத்துக் கொண்டு அந்த பத்திரிகை அவரை கண்டனம் செய்வதாக நினைத்துக் கொண்டு எழுதுகிறது. அத்தனை ஜாதியினரும் அனைத்து ஜாதியினரும் கோயிலுக்குள் வரலாம் என்ற அந்த தீர்மானத்தை கொண்டு வருவரும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள்தான். இப்படி இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு நமக்கு இந்த வகுப்பு வாரி உரிமை என்பது கிடைக்கிறது. வகுப்பு வாரி உரிமையின் வழியாக படிக்க முடியாதவர்கள், பள்ளிக்கு செல்லக்கூடாது என்று தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள், அரசியலிலே பதவிகளிலே இருக்கக்கூடாது என்று இருந்தவர்கள், மருத்துவர்களாகவும் பொறியியலாளர்களாகவும் மாறக்கூடாது என்று ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படுகிறது. அதற்கும் சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல அந்த போராட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்து தந்தை பெரியார் அவர்கள் அந்த போராட்டத்திலே தன் கையிலே எடுத்துக்கொண்டு 1951ஆம் ஆண்டிலே ஒரு அரசியல் சட்டத்தை நாடாளுமன்றத்திலே திருத்தி அமைக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நீதி வழங்குவதை யாரும் தடுக்க முடியாது என்று ஜவஹர்லால் நேரு அவர்களும் பிரதமராக இருந்த அந்த நாடாளுமன்றத்திலே, அம்பேத்கர் அவர்கள் சட்ட அமைச்சராக இருந்த அந்த நாடாளுமன்றத்திலே அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. 1969ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள்.